செப்டம்பர் 23 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு வந்திருக்கிற பாண்டியம்மாவை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கர ஷாக்கிங் ஆகி போய் இருக்கிறாங்க. என்னடா என் அருமை தம்பியை அக்காவை வீட்டு வாசல்லையே நிற்க வச்சு பேசுகிற, வீட்டுக்குள்ளே வான்லாம் கூப்பிட மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆத்தி, இது எப்படி வீட்டுக்கு வந்துச்சுன்னு தெரியலையே, இதுக்கப்புறமா இதை விட்டு வச்சா நமக்கு தான் பெரிய ஆபத்து வந்துடும். எப்படியாவது இதை முதல்ல வீட்டை விட்டு அனுப்பணும், அப்படி இல்லையா அந்த சூடாமணியை போட்டு தள்ளுன மாதிரி இவளையும் போட்டு தள்ளணும், அப்பதான் நமக்கு நிம்மதி, இல்லைன்னா இதனாலேயே நம்ம ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி யோசிக்கிறாங்க. இதை பற்றி பேசுறதுக்காக சனி அண்ணா நட்டனார் ராத்திரியில தனியாக மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. வீட்டுக்கு பாண்டியம்மா வந்திருக்கிறா. ஐயா என்ன சொல்றீங்க, உங்க அக்காவா? ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இவங்க எப்படி ஜெயிலில் இருந்து ரிலீஸ் ஆகி வந்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நம்ம சனியன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதால எனக்கும் தெரியல, வீட்டுக்கு வந்த உடனே அந்த சூடாமணியை ஆள் வச்சு போட்டு தள்ளுனது நம்ம தான் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்குது. எங்கள் அக்காவை அந்த வீட்டுக்குள்ளேயே விட்டு வச்சோம்னா போதும், என்னை அந்த வீட்டை விட்டு நிரந்தரமாக துரத்தி விட்டுரும். அது நடக்கிறதுக்குள்ள எப்படியாவது எங்கள் அக்காவை வீட்டை விட்டு துரத்தணும், அப்படி இல்லையா நான் சொன்ன ரெண்டாவது முடிவு தான் அந்த சூடாமணி நிலமை தான் எங்கள் அக்காவுக்கு. ஐயா என்னையா சொல்றீங்க, சூடாமணியும் உங்கள் அக்காவும் ஒன்னா? அந்த பெரியாத்தா நம்ம பண்ணுற எல்லா விஷயத்துக்குமே துணையா நின்று இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படியா அவங்க நமக்கு எதிராக நடந்துக்குவாங்க? அப்படிலாம் எதுவுமே நடக்காதுய்யா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. எலை, என் அக்கா பாண்டியம்மாவை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு நீ பேசிக்கிட்டு இருக்கிற? அவளை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் அவளை ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன்னு கொலை வெறியில இருக்கிறா. அதுக்கப்புறமும் நம்ம ஜெயிலில் போய் பார்க்கவே இல்லைல்ல, அதில் நம்மளை கொன்னே ஆகணும், ஜெயிலுக்கு பிடிச்சி போட்டே ஆகணும்னு பயங்கர கொலை வெறியில வீட்டுக்குள்ளே வந்திருக்குது. என்கிட்ட எவ்வளோ திமிரா பேசுச்சுன்னு எனக்கு தானே தெரியும். ஒன்று நாம தான் அந்த சூடாமணியை ஆளை வச்சு போட்டு தள்ளணும்னு அந்த சண்முகத்திட்ட போய் எங்கள் அக்கா சொல்லும். அப்படி இல்லையா முத்துப்பாண்டி இப்போ திருந்திட்டான், அவன்கிட்ட சொல்லி ஏதாவது ஏற்பாடு பண்ணும். எது எப்படி போனாலும் நமக்கு தான் பிரச்சனை, எதுக்கு பேசாமல் எங்கள் அக்காவையே போட்டு தள்ளிட்டா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க சவுந்தரபாண்டி. பரணி சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வெங்கடேசனை அவங்களுடைய பெட்ரூமில் போய் படுக்க சொல்கிறாங்க. நம்ம ரத்னாவையும் வெங்கடேசனோடையே போய் படு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை யாரும் வலுக்கட்டாயப்படுத்தாதீங்க, நான் யாரு கூடயும் படுக்கிறதா இப்போதைக்கு இல்லை, நான் கனி கூடயே படுத்துக்கிறேன் அப்படின்னு யாரு பேச்சையுமே கேட்காம இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வெங்கடேசன் அவங்க ரூமுக்குள்ளே போயிட்டு, கட்டுன புருஷன் கூட படுக்க மாட்ட, உன் தங்கச்சிய கூட தான் படுப்பியா? இருக்குதுடி, உன்னைய என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நீ பண்ணுற எல்லாத்துக்குமே டபுள் மடங்காக உனக்கு நான் பதிலடி கொடுத்து இந்த வீட்டில் நீ மகாராணி மாதிரி இருக்கலாம், ஆனால் என் வீட்டில் நீ ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்க வைப்பான் அப்படின்னு முத்துப்பாண்டியோட பயங்கர மோசமாக இருக்கிறாங்க வெங்கடேசன்.